Theni மாவட்டம் சின்னமனூரில் உலக silambam விளையாட்டு சங்கம் மற்றும் வீரமங்கை வேலுநாச்சியார் சிலம்ப கலைக்கூடம் மற்றும் தாகம் தீர்த்த தந்தை கர்னல் ஜான் பென்னிகுவிக் பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. ஆசான் ஈஸ்வரன், தேனி மாவட்ட செயலாளர், உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் தேசிய நடுவர் தலைமையில் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்திலிருந்து 18க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் ஏராளமான மாணாக்கர்கள், பயிற்சியாளர்கள், ஆசான்கள் கலந்து கொண்டு தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் தகுதி தரத்தில் வெற்றி பெற்ற நினைவு பரிசும் கேடயமும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள கே.கே. பட்டி ராணாஸ் லாடபதி பயிற்சி பட்டறை மாணாக்கர்கள் மற்றும் தேனி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சிலம்ப பயிற்சியாளர்கள் மற்றும் ஆசான்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. காலையிலிருந்து மாலை வரை நடைபெற்ற இந்த மாநில போட்டியில் மதிய உணவு அனைவருக்கும் தரமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஏற்பாட்டினை செய்த ஈசனுக்கு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்களும் பாராட்டுக்களை தெரிவித்தனர். Kurichi times செய்திகளுக்காக தேனியிலிருந்து கடமலை வே. மணிகண்டன்.